அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பரில் கேட்ட ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான கேள்வித்தாளில் இருக்க கணித வினாக்களை பற்றி ஆராய்ஞ்சிட்ருக்கோம். அந்த வரிசையில் எம்மோட மதிப்பு கொடுத்துட்டாங்க எட்டு, என்னோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க மைனஸ் மூணு. அவங்க ஒரு ஈக்குவேஷன் கொடுத்து அந்த கோவையோட மதிப்பு கேட்குறாங்க. ஃபஸ்ட் அந்த ஈக்குவேஷன் எதை மென்ஷன் பண்ணுது? எம்ஐ என்னையும் கூட்டணும், எம்ஐ என்னையும் பெருக்கணும், அதை என்ன செஞ்சிடணும்? கழிச்சிடணும். அதை என்ன செஞ்சிடணும்? கழிச்சிடணும். பார்ப்போமா? எம்மோட மதிப்பு என்ன? எட்டு. என்னோட மதிப்பு என்ன? மைனஸ் மூணு. இந்த மைனஸ் வந்து அந்த ப்ள மைனஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா முன்னாடி இருக்கணும்னா கூடிய குறிய சேஞ்ச் பண்ணிடும். மைனஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன? முன்னாடி இருக்கிறவன் யாராக இருந்தாலும் அவனோட குறிய என்ன செஞ்சிடும்? சேஞ்ச் பண்ணிடும். இப்போ இங்கே ப்ளஸில் இருக்கானா என்னக்கு அந்த மைனஸ் மூணு வந்தால் இந்த ப்ளஸ் என்ன ஆயிரும்? மைனஸ் ஆயிரும். மைனஸ் எம்என் யாரை யாரும் பெருக்கணும்? எம்ஐயும் என்னையும் பெருக்கணும். இப்போ மறுபடியும் சொன்ன மாதிரி தான் அந்த மைனஸ் வந்துட்டானா இப்போ முன்னாடி இருக்கிறவனோட குறி சேஞ்ச் ஆகுமா? பாருங்கள், எட்டில் மூணு போச்சுன்னா என்ன கிடைக்கும்? அஞ்சு. இது என்ன ஆயிரும்? ப்ளஸ் எட்டு மூணு என்ன கிடைக்கும்? இருபத்தி நாலு. எட்டு மூணு என்ன கிடைக்கும்? இருபத்தி நாலு. இந்த அஞ்சு இருபத்தி நாலையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி ஒன்பது. அப்போ இதற்கான ஆப்ஷன் என்ன? Option C. Option C ரைட்டா? அடுத்து பாருங்க, பத்தாவது மற்றும் ஒன்பதாவது பிபனோசி எண்களுக்கிடையான வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. பத்தாவது ஒன்பதாவது பிபனோசி எண்களுக்கான வித்தியாசம் வித்தியாசம் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பத்தாவது எண் என்னவா இருக்கும், ஒன்பதாவது எண் என்னவா இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். பிபனோசி சீரிஸுங்கிறது எதை வச்சு ஆரம்பிக்கும்னா ஜீரோ ஒன்னை வச்சு தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும். இது தெரிஞ்சாலே போதும், அந்த சீரிஸ் எழுதிடலாம். ஜீரோங்கிறது ஜீரோ டேர்ம், ஒன்றுங்கிறது ஃபர்ஸ்ட் டேர்ம். இப்போ அடுத்த எண் நம்மளுக்கு என்ன வரும்னா இது ரெண்டையும் கூட்டினா கிடைக்கிறது தான் அடுத்த எண். ஜீரோவை ஒன்றையும் கூட்டுங்க என்ன கிடைக்கும்? ஒன். அப்போ இது வந்து என்னாவது டேர்ம்? ரெண்டாவது டேர்ம். நம்ம இதை ஒன்றுன்னு போட்டுறக்கூடாது. ஒன்றுங்கிறது இது பிபனோசி சீரிஸ் ஆரம்பிக்கிறது ஜீரோ டேர்ம்லேருந்து ஆரம்பிக்கும், பூஜ்ஜிய வரிசையிலேருந்து ஆரம்பிக்கும். ரைட்டா? அடுத்து இப்போ இது ரெண்டையும் கூட்டி கிடைக்கிறது தான் மூணாவது டேர்ம். அடுத்த அடுத்தடுத்த இரு எண்களை அடுத்தடுத்த இரு எண்களை கூட்டினா கிடைக்கிறது தான் அடுத்த டேர்ம். அப்போ இது ரெண்டையும் இப்போ அடுத்த சீரிஸ் என்ன வரும்? ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? மூணு. இது ஃபோர்த்து டேர்ம். அப்போ அடுத்து நீங்களே சொல்லுங்கள், ரெண்டையும் மூணையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? அஞ்சு. இது ஃபிஃப்த்து டேர்ம். அடுத்து எட்டு சிக்ஸ்த்து டேர்ம். அடுத்து பதிமூணு செவன்த்து டேர்ம். அடுத்து பதினெ இப்போ எட்டு பதிமூணு பதிமூணு எட்டையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி ஒன்று. இது எயித்து டேர்ம். இருபத்தொன்னையும் மு பதிமூணையும் கூட்டுங்க முப்பத்தி நாலு. இது நைன்த்து டேர்ம். முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலு இருபத்தொன்னையும் கூட்டுங்க நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஐம்பத்தஞ்சு. இதுதான் என்ன டேர்ம்? Tenth term. நம்ம டென்த்து டேர்மோட நிப்பாட்டிக்குவோம். ஏன்னா அவங்க கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா பத்தாவது மற்றும் ஒன்பதாவது பிபனோசி எண்களுக்கு இடையான வித்தியாசம் கேட்டிருக்காங்க. ஏன் ஃபஸ்ட்டு பத்தாவது சொல்கிறாங்கன்னா பத்தாவது தான் பெரிய எண். பத்தாவது எண் எழுதுங்க ஐம்பத்தி அஞ்சு. சீரீஸில் வர பத்தாவது எண். ஒன்பதாவது பிபனோசி எண் என்ன? ஒன்பதாவது டேர்மில் யார் இருக்கா? முப்பத்தி நாலு. இதுலேருந்து இதை கழிப்போமா? ஐம்பத்தஞ்சில் முப்பத்தி நாலு போச்சுன்னா எவ்வளோன்னு பாருங்கள். ஐம்பத்தி அஞ்சு முப்பத்தி நாலு. அஞ்சில் நாலு போச்சுன்னா ஒன்று, அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு. நம்ம ஏன் இங்கே கழிக்கிறோன்னா அவங்க கேட்டிருக்கிறது என்னென்னா வித்தியாசம் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? வித்தியாசம். அப்போ வித்தியாசம் எவ்வளோ வருது? இருபத்தி ஒன்று. அப்போ இவற்றுக்கான ஆப்ஷன் என்ன? Option D. Option D. Fibonacci series நீங்கள் முழுசாக மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது.
யாரை யாரை மனப்பாடம் பண்ணிக்கிறீங்க? ஜீரோ ஒன்றை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த ஜீரோ ஒன்றையும் கூட்டினா கிடைக்கிறது அடுத்த நம்பர். ஒவ்வொரு இரு எண்களை கூட்டினா, அடுத்தடுத்த இரு எண்களை கூட்டினா அடுத்த எண் கிடைக்கும். அதான் என்ன சீரீஸ்னா பிபனோசி சீரீஸ். அதான் யார்? பிபனோசி சீரீஸ். இந்த சீரீஸில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது எந்த வரிசையில் தான் ஆரம்பிக்கணும்? பூஜ்ஜிய வரிசையில் தான் ஆரம்பிக்கும். அதான் மறந்துடாதீங்க. நம்ம பாட்டா இதை ஒன்று ரெண்டு மூணுன்னு வரிசையாக போட்டுறக்கூடாது. அது எதில் ஆரம்பிக்கும்? பூஜ்ஜிய வரிசையில் ஆரம்பிக்கிறது என்ன எண்கள்? பிபனோசி சீரீஸ். நன்றி. நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்களோட சந்தேகத்தை பதிவிடுங்க. நன்றி.